அந்த நீதிபதி மேலே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. இருக்கக்கூடிய நபரை திருப்பி இதே உச்ச நீதிமன்றத்தை சேர்ந்த ரெண்டு நீதிபதிகள் திருப்பி கூப்பிட்டு இவர் தலைமையில் தான் அவர் தான் முன், இது என்ன மக்கள் எதை நம்ப சொல்கிறீங்க? இல்லை இந்த நீதிபதி டுபாக்கூர்னு சொல்லி ரெண்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அதை பாஸ் பண்ணிட்டு திருப்பி தூக்கி உள்ளே பிடிச்சி போட்டாங்களே, அந்த நீதிபதிகள் நல்லவர்களா? அவர்கள் தீர்ப்பு நல்ல தீர்ப்பா? அவர்கள் நீதிவான்களா? இல்லை திருப்பி ரிட்டையர்டான நபரை வந்து திருப்பி கூட்டு வந்து இதே உச்ச நீதிமன்றம் திருப்பியும் கொண்டு வருதே சர்ச்சைக்குள்ளான நீதிபதியை, அப்போ இந்த நீதிபதிகள் உண்மையானவர்களா? சக்ஸஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one percent,
Oh, just one ம்.
one percent failure ஆகலாம். ஏண்டா நீங்கள் வந்து மித்த போலீஸ் சரியில்லை, அது சரியில்லை, சிறப்பு குழு சரியில்லைன்னு தானே நீங்கள் வர்றீங்க நேரடியாக மத்திய அரசுலேருந்து.
ம். ம். ம்.
அப்போ நீ எப்படி விசாரிச்சிருக்கணும்? அப்போ நீ டுபாக்கூர்ன்றது எதில் தெரியுது அப்படின்னா உன்னோட சக்ஸஸ் ரேட்டு வெறும் ஒரு பர்சன்ட். CBI என்னன்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்க, சக்ஸஸ் ரேட்டு அஞ்சு பர்சன்ட் கூட கிடையாது.
ஓ.
இன்னும் பல வழக்குகள் அவர்கள் கையில் கொடுத்து இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. CBI கையில் கொடுத்தாலே என்னன்னா ஒரு பெரிய சக்ஸஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவன் மேலே வழக்கு தொடுறாங்களோ அவன் செத்துருவான். இவர்கள் பொதுநலவாதிகளோ இந்த தேசத்திற்காகவோ இந்த நாடு நல்லா இருக்கணும், இப்போ நடந்த பிரச்சனை நாற்பத்தோரு பேர் செத்துருக்கான், அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லலை உச்சநீதிமன்றம், அதை பற்றி என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்கல. அப்புறம் எதுக்கு த தமிழக அரசுன்னு ஒரு அரசு இருக்குது, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, எல்லாத்தையும் உச்சநீதிமன்றத்துக்கு போய் சொல்லிடலாம்ல. ஆ நீ CBI போடு, நீ ஏபிஐ போடு, நீ வந்து இடியை போடு அப்படின்னா அப்போ தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு போலீஸ் எதுக்கு இருக்குது? தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை தமிழ்நாடு அரசு விசாரிக்காமல் இப்போ கோர்ட் வந்து CBI போடு, அதை போடு, இதை போடுனா அப்போ இந்த அரசு எதுக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எதுக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? ஏன் இத்தனை ஆம்புலன்ஸ் சீக்கிரமாக வந்துச்சுன்னு கேட்குறது எங்கேயா பார்த்துருக்கீங்களா? ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக மா இது பண்ணீங்க? கலவரம் நடந்த இடத்துல எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணேன்னு தற்குறித்தனமாக தற்குறிகள் கேட்குற மாதிரியான கேள்விகள் வந்து தற்குறிகள் கேட்கும் பொழுது நீர்த்து போகாமல் அப்புறம் விசாரணை பண்ணி உண்மையை கண்டுபிடிக்கிற வழக்கு போடுறாங்க. ஒன்று ஒரு மண்ணாங்கட்டி ஆகாது. நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள், நாலஞ்சு வருஷம் இழுக்கும். அதுக்குள்ளே விஜய் கட்சியே கலைச்சிட்டு போயிடும், வேறு ஒரு நிலைமைக்கு போயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கலைச்சிட்டு அடுத்து சினிமாவுக்கு போனதுக்கப்புறம் இந்த வழக்கு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு உமாபதி சார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பந்தமாக பல updates, day to day updates அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் நீங்க தொடர்ந்து மக்கள் மத்தியில் எடுத்து வச்சிட்டு இருக்கீங்க.
அ CBI விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தது நீதிமன்றம். அதைத் தொடர்ந்து நேற்று இரவே CBI அதிகாரிகள் கரூர் மாவட்டத்திற்கு சென்று தங்களுடைய பணிகள துவங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பரபரப்பான செய்திகள் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நமக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்போ ஃபர்தரா என்னென்னலாம் லீகலா ஸ்டெப்ஸ் எடுக்க வாய்ப்புகள் இருக்கு? என்ன மாதிரி போகும் இந்த வழக்கு?
அதாவது இது ஆகப்புறம் டுபாகூர். முதல்ல நீங்கள் சிபிஐன்னொன்னே பெருசாக இது பண்ணாங்க இல்லை, ஒரு ஒரு பெரிய டுபாகூர் தான். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் யூடியூப்லலாம் பார்த்துருப்பீங்க, சில வந்து புலி செய்வது எப்படி அப்படின்னு ஒரு இது வரும். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கடிக்காத நாய், ஒரு பெயிண்ட்டு டப்பா, ஒரு ப்ரஷ்ஷு இதெல்லாம் போட்டிருப்பாங்க. எப்படி கோடு போடணும், நாய்க்கு புலி வேஷம் போடணும் அப்படின்றது போட்டிருப்பாங்க.
ம், ம்.
ஸோ நீங்கள் வேறு யாரும் நம்ம நாயின்னு சொல்ல, அந்த கதைக்காக உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த நாயை பிடிச்சி ப்ரௌன் கலர் நாய் ஒன்று, அதுக்கு வந்து வே ஒரு ச இதில் ஒரு பெயிண்ட் எடுத்து அது கோடு போட்டுருவாங்க.
ம்.
ப்ரெஷ்ஷை வச்சு கோடு போட்டோன்னா அது நாய் வந்து புலி மாதிரி ஆயிடும்.
ஆமா.
அது சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாட்டு காட்டுறதுக்கு யூஸ் ஆகுமே தவிர அது ஒரிஜினல் புலி கிடையாது. அது நாயின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம்.
இதுதான் ஒரு கதை. இந்த கதையை வேறு எதில் ஒப்பிடக்கூடாது, கதைக்கு நான் தனியாக சொல்கிறேன்.
ஓ!
இப்போ வந்து இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க, CBI வழக்கு.
எஸ்.
CBI வந்து விசாரிக்கணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதற்கு மேற்பார்வையாக ஒருத்தரை போட்டிருக்கு,
ஆமா.
ஒரு நீதி முன்னாள் நீதிபதியை போட்டிருக்கு. அந்த நீதிபதி எவ்வளோ பெரிய ஆகப்படும் டுபாக்கூர்ன்றதை நீதிமன்றத்தாலேயே இந்த இந்த உச்ச நீ இப்போ மக்கள் வந்து எதை நம்புவான், உச்ச நீதிமன்றத்தை எப்படி நம்புவான்னு ஒரு கேள்வி வருதுன்னு வைங்க. நம்ம கேட்கல, மக்கள் எப்படி நம்புவான்னா, ஒரு நீதிபதி டுபாக்கூர் உச்ச நீதிமன்ற நீதிபதி, இவர் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு.
ம். ம்.
இது டுபாக்கூர் தீர்ப்பு, இது வந்து உள்ள க மோசமான கேவலமான தீர்ப்புன்னு சொல்லி இன்னொரு உச்சநீதிமன்ற பெஞ்ச் வந்து அந்த நீதிபதி சொன்ன தீர்ப்பை பாஸ் பண்ணி உள்ள தூக்கி போடுது.
ம்.
ஆட்களை, விடுவிக்கப்பட்ட கொடூரன்களை உள்ள தூக்கி போடுது.
ம். ஓ! நீங்க பில்கிஸ் பானு வழக்க சுட்டிக்காட்டுறீங்க.
ஆமாம், உள்ள தூக்கி போடுதா?
ஓ!
அப்போ இந்த மீதி நீதிபதி யார்? நீதிபதி மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு வருது, அவர் கொண்ட தீர்ப்பே பாஸ் பண்ணிவிட்டு அவங்களை திருப்பி உள்ளே பிடிச்சி போகிறாங்கன்னா எவ்வளோ மோசமான தீர்ப்பாக அது இருந்திருக்கும்
ம்.
அப்படின்றது உச்சநீதிமன்ற தீர்ப்பு. நம்ம சொல்லலை, உச்சநீதிமன்றம் சொல்லுது. ரைட்டா? திருப்பி வந்து காலங்கள் போகுது, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம், இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். காலங்கள் போகுது. காலங்கள் போனதுக்கப்புறம் அதே அந்த நீதிபதி ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போயிடறாப்புல. அந்த நீதிபதி மேலே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. இருக்கக்கூடிய நபரை திருப்பி இதே உச்ச நீதிமன்றத்தை சேர்ந்த ரெண்டு நீதிபதிகள் திருப்பி கூப்பிட்டு இவர் தலைமையில் தான் இவர் தான் முன், இது என்ன, மக்கள் எதை நம்ப சொல்கிறீங்க?
இப்போ இவர் குஜராத்தில் பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகளை விடுவிக்க வழி போட்டு கொடுத்தாரு, இந்த நீதிபதி நம்ப சொல்கிறீங்களா? இல்லை இந்த நீதிபதி டுபாக்கூர்னு சொல்லி ரெண்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதை பாஸ் பண்ணிட்டு திருப்பி தூக்கி உள்ளே பிடிச்சி போட்டாங்களே, அந்த நீதிபதிகள் நல்லவர்களா? அவர்கள் தீர்ப்பு நல்ல தீர்ப்பா? அவர்கள் நீதிவான்களா? இல்லை திருப்பி ரிட்டையர்டான நபரை வந்து திருப்பி கூட்டு வந்து இதே உச்ச நீதிமன்றம் திருப்பியும் கொண்டு வருதே சர்ச்சைக்குள்ளான நீதிபதியை, அப்போ இந்த நீதிபதிகள் உண்மையானவர்களா? மக்கள் எதை நம்ப சொல்கிறீங்க அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்குது. அப்போ இதுக்கு இடையில CBI வேறு. புரியுதா? இந்த CBI வந்து என்னத்தை கிழிக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க தான் போகிறோம். ஏற்கனவே என்ன கிழிச்சுதுன்றதும் வரலாறு இருக்குது நம்ம சூழலை.
ம், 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 ம்.
இடி வழக்கில் இடி வந்து குற்ற குற்றம் சாட்டிய வழக்கு தொடர்ந்ததில் சக்ஸஸ் ரேட் வந்து பார்த்திங்கன்னா one percent
ஓ! Just one percent.
one percent failure ஆகலாம்.
ம்.
ஏண்டா நீங்கள் வந்து மித்த போலீஸ் சரியில்லை, அது சரியில்லை, சிறப்பு குழு சரியில்லைன்னு தானே நீங்கள் வர்றீங்க நேரடியாக மத்திய அரசுலேருந்து.
ம், ம், ம்.
அப்போ நீ எப்படி விசாரிச்சிருக்கணும்? அப்போ நீ டுபாக்கூர்ன்றது எதில் தெரியுது அப்படின்னா உன்னோட சக்ஸஸ் ரேட்டு வெறும் ஒரு பர்சன்ட்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
Ninety nine percent flop.
Flop ஒரு பர்சன்ட் தான் வந்து இடிஏ.
ம்.
CBI என்னன்னு நீங்கள் எடுத்து பார்த்துங்க, சக்ஸஸ் ரேட்டு அஞ்சு பர்சன்ட் கூட கிடையாது.
ஓ!
இன்னும் பல வழக்குகள் அவர்கள் கையில் கொடுத்து இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அவங்க முடிக்கவே இல்லை.
ஓ! அது அது சம்பந்தப்பட்ட நபர்கள் மரணிக்கவே செஞ்சுட்டாங்க.
செத்துருவா. CBI வழக்கு CBI கையில் கொடுத்தாலே என்னன்னா ஒரு பெரிய சக்ஸஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவன் மேலே வழக்கு தொடுறாங்களோ அவன் செத்துருவான், நீதி வென்றும்.
அ.
ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இழுப்பாங்க.
ம்.
அவனுக்கு ஐம்பது வயசு இருந்தால் எழுபத்தஞ்சி வயசில் போய் சேர்ந்துருவான்.
ம். ம்.
இல்லை எழுபது வயசில் இருக்கவன் CBI கையில் வழக்கு கொடுத்தீங்கன்னா CBI ஒரு பத்து வருஷமாக விசாரிப்பான், அதுக்குள்ளே அவன் செத்து போயிடுவான். மரண தண்டனையே வாங்கி கொடுத்துரும் CBI. புரியுதா? அந்த மாதிரி தான் கடந்த காலத்தில் இருந்திருக்கு. ஏற்கனவே ராஜா ஆ ராசா CBI யை கிழிச்சு நார் நாராக ஆக்கி தெருவில் கலட்டிட்டு ஓட விட்டாங்க.
ம். ஆ ஆ. ராசா. ம்.
இதில் டூ ஜி வழக்கு
ஆனா ஒன்றரை ஆண்டுகள் திகார் ஜெயில்ல இருந்தாரே.
இருந்தார். வழக்கு இழுத்தாங்க, ஒன்றரை வருஷம் இழுத்தாங்க. கடைசியில் நீதிபதியே டென்ஷன் ஆகி தூக்கிட்டு ஓடுங்கடான்னு சொல்லி CBI யை துரத்தி விட்டார். ராஜாவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது, முடிஞ்சு போச்சு. அதை இங்கே உள்ள இந்த போலி டுபாகூர் பிராமண கும்பல்லாம் வந்து ஒரு லட்சம் கோடின்னு ஜீரோ ஜீரோ தினமலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று போட்டு அதெல்லாம் மான வெக்க ரோசல்ல இன்னும் பேப்பர் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஒண்ணு புள்ளி ஏழு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
புரியுதா? இந்த வழக்கு தோத்துடுச்சுல்ல, நீ வந்து சட்டத்தை ஃபாலோ பண்ணுறது தானே, ஜனநாயகத்தை ஃபாலோ பண்ணுறது தானே.
ம். இன்னும் மேல்முறையீடு வழக்கு இருக்கு.
ஏன்னா நீ வந்து என்ன பண்ணியிருக்கணும், பேப்பரை மூடிட்டு போயிருக்கணும் நான் போட்ட செய்தி தப்புன்னா.
ம். ம்.
அப்போ இப்படிப்பட்ட டுபாக்கூர்களுக்கு தீனி போடுறது தான் CBI யோட இது. அதே மாதிரி தான் இந்த வழக்குலையும் CBI நேற்று வந்து இறங்கியிருக்கு நைட்டு.
ம்ஹும்.
என்ன இறங்கினா வந்து டூர் மாதிரி வந்திருக்காங்க. வந்து Tamil Nadu போலீஸில் என்ன தரவுகள் இருக்கோ அதை வாங்கிட்டு அப்படி ஊருக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் விசாரணை நடக்கும்.
அந்த நீதியரசர் மேற்பார்வைக்கு அமைச்சிருந்த ஒரு பேர் ரஸ்தோகி என்று நினைக்கிறேன். அந்த நீதியரசர் பற்றியான பல விமர்சனங்களை நீங்க முன் வச்சிருந்தீங்க, அவரோட கடந்த கால ட்ராக் ரெக்கார்ட் சம்பந்தமாக. இதே நம்முடைய தமிழ்நாட்டிலேயே சட்டமன்றத்தால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ராஜீவ்காந்தியினுடைய படுகொலை சம்பந்தமான அந்த குற்றவாளிகளை வந்து விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு நம்ம லீகல் ஃபைட் பண்ணிட்டு இருந்தோம். சட்டம சட்டப்பேரவையில் மசோதாவை நிறைவேற்றி நம்ம ஆளுநருக்கு அமைச்சிருந்தோம். அதை கூட உச்சநீதிமன்றம் வந்து அதை வந்து செல்லும்னு சொல்லி அதை அறிவித்தது. அது கூட ஒரு விமர்சனமானது இல்லவா? ராஜீவ்காந்தியை படுகொலை செஞ்சாங்களாம், அவங்க ஒரு நாலு ஏழு பேர் இருக்காங்க, அவரை வந்து முதலமைச்சரே கட்டி பிடிப்பாராம், ஆஹ் இப்படி ஒரு நீதி கொடுத்துருக்குன்னா அது அநீதின்னு சொல்லி இரண்டு மத்திய கட்சிகளும் காங்கிரஸும் சரி பாஜகவும் சரி சொன்னது வரலாறு. இன்ன வரைக்கும் அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அந்த ஏழு பேருனுடைய விடுதலையை. அப்போ இன்னொரு பார்வையும் நம்ம இதுல வைக்கலாம்ல.
ஆ தாராளமாக வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது அதாவது இப்போ பாகிஸ்தான் இராணுவம் வந்து பாகிஸ்தான்காரன் வீரன், இராணுவ வீரன் தான் அவன் போடுவான், புரியுதா?
ம். ம்.
இல்லைன்னா ஒரு ஒரு தீவிரவாத இயக்கம் இருக்குன்னா அவன் அவன் நாட்டில் அது வந்து போராளி இயக்கமாக இருக்கும், எதிர் நாட்டில் வந்து அவன் தீவிரவாதியாக இருக்கும், புரியுதா அவனுக்கு? ஸோ அந்த மாதிரி போரா இவங்களுக்கு வந்து இளவுக்கும் எட்டு அம்மாவுக்கும் மாமியாருக்கும் வித்தியாசம் தெரியாது இவங்க ரெண்டு பேருமே. அந்த வழக்கு ஒரு போ ஒரு லேடியை வந்து க மாசமாக இருப்பவர்களை பத்து பேர் சேர்ந்து கற்பழிக்கிறதுக்கும், ராஜீவ்காந்தி என்ற நபர் வந்து கொல்லப்படும் போது பிரதமர்லாம் கிடையாது, ஒரு சாதாரண நபர் தான்.
முன்னாள் முன்னாள் பிரதமர்.
கொல்லப்பட்டது கண்டிக்கத்தக்க, அது வேற விஷயம், அதுக்குள்ளேயே நம்ம போகல. முன்னாள் பிரதமர் ஒரு இந்திய பிரஜை கொல்லப்பட்டதுக்கும், அது கொல்லப்பட்டதுக்கு ஆக மட்டும் இல்லாமல் அது தீர்ப்பும் வந்துருச்சு, வெளியே வந்துருச்சு. ஸோ அப்போ இது ரெண்டையும் ஒன்றா பார்க்குறாங்கன்னா பார்க்குறவன் பார்த்துட்டு போட்டான், அவனை ஒன்றும் அவன் சைக்கோ தான், அவனை ஒன்றுமே இதாக பண்ண முடியாது.
ம். இது ரொம்ப அண்மை காலத்து உதாரணம் கூட இருக்கு. உச்சநீதிமன்றம் நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த ஒரு நபர் ஒரு சிறுமியை வன் வல்லுறவு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்தார். அவருக்கு தூக்கு தண்டனையே விதிக்கப்பட்டிருந்தது. அதை ரத்து செய்து விடுவிக்க கூட சொல்லிவிட்டது இதே உச்சநீதிமன்றம்.
உடனடியாக விடுவிக்கணும்.
உடனடியாக விடுவிக்கணும்னு சொல்லி.
அப்படி என்ன அவங்களுக்கு வைத்த வழி இருக்குது? இந்த வழக்கை மீண்டும் அவர் உள்ளே இருக்கட்டும், மீண்டும் ஒரு சிறப்பு குழு போட்டு விசாரிங்க, இவர் மேலே இவ்வளோ குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுது, நீ வைத்த ஆவண ஆதாரங்கள் சரியில்லை, மா மாநில அரசு கேவலமாக நடந்திருக்கு, காவல்துறை டுபாக்கூரா இருக்குது, எஃப்ஐஆரில் இது பண்ணல, எஸ்ஐ போடல, திருப்பி விசாரிச்சுட்டு வா, இல்லை நான் ஒரு சிறப்பு குழு போடுறேன், இவ்வளோ கொடூரமானவனாவேன் எப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் பரவுதே, திருப்பி விசாரிங்கன்னு போட்டிருக்க வேண்டியது தானே, ஏன் போடல?
ம். ஆ.
உடனே விடுவிக்கிற அளவுக்கு என்ன வந்தது உங்களுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
சார், அப்ப காவல்துறை செய்ய தவறியது என்கிற ஒரு குற்றச்சாட்டை நீங்க வைக்கலாம்.
காவல்துறை மேலே நடவடிக்கை கா காவல்துறை மேலே நடவடிக்கை எடுங்கன்ற, நம்ம நம்ம நீதியரசர் மேலாம் வைக்கல, காவல்துறை மேலே பிடிச்சி போடுங்க.
ஆனால் மாறாக நீதியரசர் மேல நீங்க வைக்கிறீங்க. ம்.
அவன் ஏன் என்ன அப்படி கொடூரமான ஒருத்தனை வந்து எஃப்ஐஆர்லேயும் சார்ஜ் ஷீட்லேயும் சரியான ஆவணங்களை போடாமல் விடுவிக்கிற அளவுக்கு கொண்டாந்து வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க, அவர்கள் மீது நடவடிக்கை, காவல்துறை மீது நடவடிக்கை எடுங்க, ஏன் எடுக்க மாட்டீங்க?
ம். ம், ம், ம்.
எடுக்கணும். அப்போதைய அரசு யார் இருந்தால் எப்படி எஃப்ஐஆர் போட்டீங்க? எடப்பாடி அரசு தான் இருந்துச்சப்போ, அப்போ போடுங்க, அந்த அரசை பிடிச்சி இழுங்க.
இப்போ இந்த CBI அதிகாரிகள் கரூருக்கு ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறாங்க. அங்க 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 இன்னும் ஏற்கனவே அமைத்திருந்த அஸ்ரா கர்கனுடைய எஸ்ஐடி சேகரித்த தரவுகளை எல்லாம் கேட்டு பெ- பெறப்போவதாகவும் செய்திகள்ல நம்ம தகவல் பார்க்கிறோம். இதுல என்ன சார் அ, பின்னணி அரசியல் இருக்கும்?
இல்லை இல்லை, அது வந்து அஸ்ரா கர்க் அவர்கள் அவருடைய திறமை, அவருடைய இதில் தமிழக அரசுடைய நியமனம் வந்து அது ஹைகோர்ட்டோட நியமனம். அவர் கொடுக்கணுன்னா கொடுக்கலாம், எல்லாத்தையும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதெல்லாம் வற்புறுத்த முடியாது.
ம்.
உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்பாங்க, கேட்குறத இருக்கிறத கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து அஸ்ரா கர்க் எல்லாத்தையும் அவர்கிட்ட போய் இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதனால் அது வந்து ஒரு பெரிய இதாக எடுக்க முடியாது.
ம், ம்.
நீ தானே பெரிய ஆளுன்னு உன்னை இறக்கி விட்ருக்காங்க, பண்ணு அப்படின்ட்டு போயிடுவாங்க. இதுதான் எப்பவுமே நடக்கும்.
ஆரம்பத்துல ஆர் ராசாவெல்லாம் நீங்க மேற்கோள் காட்டினீங்க. CBI அவர் எப்படி எதிர்கொண்டாரு, அதை ஃபைட் பண்ணி எப்படி சேலஞ்ச் பண்ணி ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லி. இப்போ இவரும் CBI வழக்குல தான் வந்து இப்போ மாட்டியிருக்கிறாரு திரு விஜய் அவர்கள். மூவிங் ஃபார்வர்டு CBI CBI வந்து எப்படி அணுகும் விஜயை?
விஜய் எப்படி அணுகும்? அது விஜயை வந்து அது வந்து விசாரிக்கும்.
ம். ஓ, கஸ்டடி எடுப்பாங்களா சார்?
விஜய் கட்டாயம் கஸ்டடிலாம் எடுக்க மாட்டாங்க. எதுக்கு இவ்வளோ நாள் கிடச்சி கஸ்டடி எடுக்க மாட்டாங்க, விசாரிப்பாங்க போய் தேவைப்பட்டா விசாரித்து விஜயை லாக் பண்ணுறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதெல்லாம் பண்ணுவாங்க அரசியல் ரீதியாக.
ம். ம், ம், ம்.
அதுக்கு தான் CBI பயன்படும்.
ஓ. ஓஹோ.
விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வேறு ஏதாவது கூட்டணிக்கான ஒரு இதுக்காக பண்ணுவாங்க, பயன்படுத்துவாங்க.
ஓ.
இடி எல்லாமே அதுக்கு தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
ஓஹோ. இப்ப ஆர் ராசாவுக்கு நடந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமாகலாம் போகாதுன்னு நினைக்கிறீங்களா?
அந்த மாதிரி அந்த அளவுக்குலாம் அது வந்து என்னன்னா தீ இல்லை, இவரெல்லாம் ஃபைட் பண்ண வேண்டியதில்லை.
இவரு அந்த மாதிரி ஃபைட் பண்ணணுமா அந்த மாதிரி?
இவருக்கு எதிராலாம் இல்லை, இவருக்கு ஆதரவாக தான் போட்டிருக்காங்க.
ஓஹோ.
அதனால் இவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், ம், ம்.
இவர் தரவுகளை வாங்கி வச்சுட்டு இவரை மிரட்டுவாங்க அரசியல் ரீதியாக, கூட்டணிக்கு வந்துட்டு அது அது ஃப்யூச்சரில் உங்களுக்கு தெரியும்.
ஓ. வேற சட்ட ரீதியா வந்து தமிழக அரசு தரப்புலையும் வந்து சில வழக்கறிஞர்கள் சொல்றாங்க, இது வந்து CBI ரத்தாக கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற விவகாரங்களும் சொல்றாங்க. ஏன்னா பெட்டிஷனர்ஸ் வந்து பிறல் சாட்சியா ஆனதா இருக்கட்டும், அதே போல இது வந்து அவங்க அவங்களோட தவெக தரப்பினோட பிரேயரும் கிடையாது, திட்டமிட்டே பிஜேபி ஒரு பிளானை போட்டு கொண்டு
இல்லை, அப்படிலாம் ஆகாது. ஏன்னா அப்படி இருந்தானா நீதிபதி அன்னைக்கே எடுத்துருக்கணும்ல. புதுசாக ஒரு விஷயம் வருது, கடைசி நேரத்தில் ஆவணங்களை சொல்கிறாங்க. ஒரு தீவிரவாதிங்க தீவிரவாக விட்டுறாதீங்க, இந்த எங்கள்கிட்ட ஆதாரம் எடுத்துகிட்டு வரேன்னு. இல்லை இல்லை நான் ஏற்கனவே விடுதலை பண்ணுறதுக்காக சொல்லிட்டோம், அது என்னன்னு அப்புறம் விசாரிப்போம் அப்படிங்கும்போதே தெரியுது இல்லை அதோட பின்னணி என்னன்றது தெரியுது. அது மக்களுக்கு தெரியும்.
இந்த சிபிஐனுடைய இந்த விசாரணை, இந்த காவல் படை, மத்திய காவல் படை பனையூருக்கு விரையுமா இந்த வீரியம்?
இல்லை இல்லை, பனையூருக்கெல்லாம் போகாது.
ம்.
பனையூர் இது வரைக்கும் ரயில்வே ஸ்டேஷனு, அது bus stand, Karur railway station, Karur airport கிடையாது. அதனால் ட்ரெயினில் போவாங்க, இல்லை காரில் போய் அந்த ட்ராவலர்ஸ் பங்களாவோட நின்றும்.
ம், ம்.
இதுதான் சிபிஐயோட விசாரணையாக.
ஓஹோ.
இப்போ பிஜேபி வேற என்னெல்லாம் சார் பொலிட்டிக்கலா கேம் பிளே பண்ணும் இந்த விஷயத்துல?
இப்போ ஏற்கனவே ப்ளே பண்ணிட்டு தானே இருக்குது, பண்ணிட்டு இருக்கு.
ம், ம்.
அடுத்து வந்து விஜயை தூக்குறதுக்கு, எலெக்ஷனில் விஜயை கூட்டணியை சேர்க்கறதுக்கு அவர்கள் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவாங்க.
ம், ம்.
ஸோ அதை பண்ணிவிட்டு அதற்கு ஒரு இதாக தான் CBI பயன்படுத்துவாங்கன்றது தான் பொதுவான ஒரு கருத்தாக இருக்குது. அதுதான் நடக்கும். கூட்டணி சேர்றதுக்கு அவரை வளைச்சி கொண்டு வர்றதுக்காக இதை பயன்படுத்துவாங்க அப்படின்றது தான் ஒரு இதாக இருக்கும்.
இப்போ பிஜேபியினோட அல்டிமேட்டுனுடைய எய்ம் என்னவா இருக்கும் சார்? இப்போ உதாரணத்திற்கு இப்போ எஸ்ஐடி ஒன்று அமைத்திருந்தது நீதிமன்றம், கீழமை நீதிமன்றம். ஆ, தமிழ் தமிழ்நாடு அரசு சார்பில் அருணா ஜெகதீஷனுடைய ஆணையை அமைச்சிருந்தாங்க. இரண்டு பேரும் விசாரணை செய்திருக்கக்கூடிய நிலையில ஏற்கனவே அங்க வந்திருந்த குழு, ஹேமா மாலினி தலைமையிலான குழு வந்து அவங்க திட்டமிட்டு அரசு மீது விமர்சனம் வச்சிருந்தாங்க. இது வந்து சாதாரண விஷயம் இல்லை, இது ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ, இது ஒரு மிகப்பெரிய ஸ்டாம்பின்னு சொல்லி அவங்க பொது வெளியில ஒரு முன்முடிவோடய சொன்னாங்க. அவங்களும் சரி, அண்ணாமலையும் சரி, பிஜேபி தரப்புலையும் சரி சொன்னதாங்க.
அண்ணாமலையெல்லாம் கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க, மனுஷனாவே கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஹேமா மாலினிலாம் பாவம், அது ஒரு ஆயா, அந்த ஆயா வந்துட்டு போயிருக்குன்னு விட்டுருவாங்க.
ஆ. ம்.
அதெல்லாம் கணக்கில் எடுக்க மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் இப்போ அதெல்லாம் அரசியல், அது எல்லாருக்குமே தெரியும்.
ம். அதான் சார், அது அரசியல் தான் சார். பட் ஆனா they are B J P cadres, right? So அப்போ அவங்க முன்முடிவோட ஒரு கருத்தை வந்து சொல்றாங்க. அந்த குழுவும் சரி, என்டிஏல அமைக்கப்பட்ட குழுவும் சரி, அனுராக் தாக்கூர் இருந்த எம்பிக்கள்லாம் அவங்க ஒரு முன்முடிவா சொல்றாங்க. உச்சநீதிமன்றம் எதை சொல்லி நிராகரித்தது பார்த்தோம் அப்படின்னா, உங்களுடைய செக்ரட்டரிஸ் தான் வந்து பொது வெளியில பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, எங்கள் மேல தப்பு இல்லை, நாங்க வந்து சரியா தான் வந்து ஹேண்டில் பண்ணோம், விஜய் மேல தான் தப்புன்னு சொல்றாங்க.
இல்லை, உச்சநீதிமன்றம் வந்து என்ன பண்ணுச்சுன்றது அதோடைய தீர்ப்பு வந்து எல்லாருக்குமே தெரியாது, நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, அதை நம்ம விமர்சனிக்கவே வேண்டாம். என்ன மாதிரி தீர்ப்பு கொடுத்தாங்கன்றது, அந்த தீர்ப்பு எந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டது, அது எப்படி கேலி கூத்தானதுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். ம்.
பார்க்குறவன் அறிவுள்ள, இப்போ அடிப்படை அறிவுள்ளவனுக்கே தெரியும் என்ன தீர்ப்பு வந்திருக்கு, எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ அது அவர்கள் கையில் அரசாங்கம் இருக்குல்ல, மத்திய அரசு அவர்கள் கையில் இருக்குது. அவர்கள் எல்லாத்தையும் பிளான் பண்ணி எல்லாம் பண்ணும்போது அதில் வந்து நம்ம நீதிபதியை சொல்ல இருந்தாலும் நாளைக்கு ரிட்டையர்ட் ஆனால் கூட நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும், இவங்களை அண்டி பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சில அரசு சார்ந்த அதிகாரிகள் சார்ந்த அதிகார வர்க்கம் நினைக்கும் போது அவர்கள் இவர்களை பயன்படுத்துவாங்க, இவர்கள் அவர்களை பயன்படுத்திக்குவாங்க.
<laughs> ம்.
இவர்கள் பொதுநலவாதிகளோ இந்த தேசத்திற்காகவோ இந்த நாடு நல்லா இருக்கணும், இப்போ நடந்த பிரச்சனை நாற்பத்தோரு பேர் செத்துருக்காங்க, அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லலை உச்சநீதிமன்றம், அதை பற்றி என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்கல. அப்புறம் எதுக்கு த தமிழக அரசுன்னு ஒரு அரசு இருக்குது, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, எல்லாத்தையும் உச்சநீதிமன்றத்துக்கு போய் சொல்லிடலாம்ல. ஆ நீ CBI போடு, நீ ஏபிஐ போடு, நீ வந்து இடியை போடு அப்படின்னா அப்போ தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு போலீஸ் எதுக்கு இருக்குது? தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை தமிழ்நாடு அரசு விசாரிக்காமல் அப்போ கோர்ட் வந்து CBI போடு, அதை போடு, இதை போடுனா அப்போ இந்த அரசு எதுக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எதுக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அப்போ இது பூராமே டுபாகூர்னு தெரிஞ்சது. ஸோ இது எந்த போக்கில் போகுது? அவ விஜயை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கைகளை தான் நம்ம இதை பார்க்க முடியும்.
காப்பாற்றுவதற்கான நடவடிக்கை எதுக்கு காப்பாற்றுறான்னு கேட்கலாம். ஆட்டையை போடுறதுக்காக காப்பாற்று, புரியுதா உங்களுக்கு?
ம்.
காப்பாற்றி வச்சுன்னா உன்னை காப்பாற்றிட்டா ஒழுங்கா எங்கள் கூட வந்துடுன்னு சொல்லி விஜயை நாசப்படுத்திடுவாங்க. இதுதான் வந்து
அதான் சார் என்னுடைய கேள்வியே. இப்போ முன்முடிவோடு நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனை செய்கிறீர்கள் என்று தமிழக அரசின் மீது வைத்திருந்த விமர்சனம், அதே விமர்சனம் தான் பிஜேபி மீதும் தற்போது வைக்கப்படுகிறது.
அதை எப்படி நீங்கள் விசாரணைக்கு முன்னாடியே முன்முடிவோட பண்ணுறேன்னு சொல்ல முடியும்?
இல்ல அதான் பி- தமிழ்நாடு அரசின் மீது வைத்திருந்தாங்க அந்த விமர்சனத்தை.
சொல்கிறாங்கன்னா
உங்க உங்க செக்ரட்டரிஸ் தான் வந்து முன்னாடியே பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, அப்ப அது டைரக்ஷன் பண்ற மாதிரி ஆயிடுது அதிகாரிகளுக்கு.
அப்போ உங்கள் குழு எம்பி குழு வந்துச்சே, அது வந்து சொன்னதெல்லாம் டைரக்ஷன் மாதிரி ஆகாதா?
ஆ. ம், ம்.
அதாவது எல்லாரும் இவங்களுடைய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் சீக்கிரமாக நீ நடவடிக்கை எடுக்கலை? இறந்துட்டாங்க, அவர்களை ஏன் காப்பாற்ற முடிவு பண்ணல? ஏன் இவ்வளோ ஆம்புலன்ஸை வச்சுக்கிட்டு நீ பயன்படுத்தலை? பக்கத்து மாநில மாவட்டத்தை வந்து உணர்ந்துருக்கலாமேன்னு கேட்குறத பார்த்துருக்கோம். ஏன் இத்தனை ஆம்புலன்ஸ் சீக்கிரமாக வந்துச்சுன்னு கேட்குறத எங்கேயா பார்த்துருக்கீங்களா? ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக மா இது பண்ணீங்க? ஒரு கலவரம் நடந்த இடத்துல எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணேன்னு தற்குறித்தனமாக தற்குறிகள் கேட்குற மாதிரியான கேள்விகள் வந்து தற்குறிகள் கேட்கும்போது நம்ம நீதிமன்றத்தை சொல்ல பலரும் கேட்குறாங்க இல்லை பொதுவில்.
ம், ம், ம்.
அப்போ இந்த தற்குறிகளுக்கு என்ன நீங்கள் பதில் சொல்லுவீங்க? இவ்வளோ வேகமாக நடந்திருக்குன்னு பாராட்டக்கூடிய இடத்துல இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னு அது என்னன்னே தெரியாமல் இருக்காங்களே அப்படின்ட்டு இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? ஸோ அதுதான் ஆச்சரியமாக இருக்குது.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இந்த சிபிஐனுடைய விசாரணை ஒரு பக்கம் நீங்க எப்படி போகுங்கிற ஒரு உங்களுடைய அனாலிசிஸை சொல்லியிருக்கீங்க. மூவிங் ஃபார்வர்டு இப்போ டிஎம்கே மேல ஏதேனும் வந்து ஒரு சார்ஜ் வைக்கும் விதமாக அவங்களை ஏதேனும் டார்கெட் பண்ற விதமா இருக்குமா?
எதை பண்ணலாம் பண்ணலாம், முதலமைச்சர் தான் காரணம்.
உதாரணமா அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய திரு செந்தில் பாலாஜி தான் தொடர்ந்து ஆ தொடர்ந்து ஆரம்பத்தில் சொல்லிட்டு
அதான் இவங்க சொன்னாங்க இல்லை கத்தி வச்சு கிழிச்சு விட்டாங்கன்னா அந்த மாதிரி கூட முதலமைச்சர் கூட மேலே கூட வழக்கு போடுறதுக்கு வாய்ப்பு.
சிஎம் மேலே வழக்கு போடுவாங்க.
ஆ ஏன் போட மாட்டேன்? என்ன சிஎம், பெரிய சிஎம் அவங்க பிடிச்சி போடலையா?
ஓ.
ஜார்க்கண்ட் சிஎம்லாம் பெரிய டிவி வச்சுருந்தாருன்னு பிடிச்சி போடலையா?
ம். அரவிந்த் கெஜ்ரிவால்
ஊழல் பணத்தில் பெரிய டிவி வச்சுருந்தாருன்னு, டிவி ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, எப்படி வாங்கினாருன்னு பிடிச்சி போடலையா?
டிவி ஓ
இந்த மாதிரி அவங்க நினச்சாங்கன்னா எது வேணாலும் செய்வாங்க. அதுக்கு ஆப்பு வேறு விதத்தில் விழுகும், அது வேறு விஷயம். எல்லாம் தெரிச்சு ஓட ஓட விரட்டுறாங்களா இல்லையான்னு பாருங்கள். அதுக்கு அதுக்கான காலமும் வரும்.
ம்.
அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்தான் இருக்கணும். ரோசோவர்கள் யார் வேணாலும் வழக்கு போடுவாங்க.
இந்த வழக்கு அப்படியே நீர்த்து போயிடும்னு நினைக்கிறீங்களா சார் சிபிஐக்கு போயிட்டு?
இல்லை ஆமாம், நீ நீர்த்து போகாமல் அப்புறம் விசாரணை பண்ணி உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக வழக்கு போடுறாங்க. ஒன்று ஒரு மண்ணாங்கட்டி ஆகாதுங்க. வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள், நாலஞ்சு வருஷம் இழுக்கும். அதுக்குள்ளே விஜய் கட்சியே கலைச்சிட்டு போயிடும், போயிடுற நிலைமைக்கு போயிடும். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கலைச்சிட்டு அடுத்து சினிமாவுக்கு போனதுக்கப்புறம் இந்த வழக்கு இருக்கும்.
ஓகே ஓகே சார், நிச்சயமா இந்த CBI விசாரணை துவங்கி இருக்கிறது. இது எப்படி மூவிங் ஃபார்வர்ட் செல்லும், பொலிட்டிக்கல் ரீதியாகவும் லீகல் ரீதியாகவும் உங்களுடைய கருத்துக்களை எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க.
ம்
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.